நீங்கள் நிறைய பேர் நிறையா பதிவில் சொல்லியிருக்கிறீங்க, எங்கள் நாய் செத்து போச்சு, எங்கள் பூனை செத்து போச்சு, அந்த நாளையில் நாங்கள் வந்து நிறையா நாய்ங்களுக்கு பூனைங்களுக்கு வந்து சாப்பாடு போட்டுட்ருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. இது நான் சொல்கிறது சில தப்பாக கூட இருக்கலாம். ஆனால் நான் சொல்கிறது நான் ஒரு சாஸ்திரத்தில் படித்ததை சொல்கிறேங்க. துக்ககரமான ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது எந்த ஜீவராசிக்கும் நம்ம வயிறார சாப்பாடு போடக்கூடாது. நீங்கள் போட்டிங்க அப்படின்னா இதே இந்த நாள் மறுபடியும் மறுபடியும் வரணும்னு அது மனசில் நினைக்குமா. அதனால் துக்ககரமான நாள் அன்னைக்கு நீங்கள் எதுவுமே அது பசியோடு இருக்கும்போது இந்த மாதிரி நாள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அது நினைக்குமா. அது ஒரு ஆசீர்வாதமாகவோ ஒரு சாபமாகவோ நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு ஒரு வேலை கிடைச்சாவோ, நமக்கு நம்ம வீட்டில் கல்யாண ஏற்பாடு நடந்தாவோ, பிறந்த நாளோ, வேறு எது எத்தனையோ சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்கும் பொழுது தெருநாய்க்கோ இந்த மாதிரி நாய்ங்களுக்கோ நம்ம வீட்டில் நடக்கிற நாய்ங்களுக்கோ வளர்க்குற நாய்ங்களுக்கோ மனசார வயிறார சாப்பாடு போடும்போது அது சாப்பிட்டுட்டு இதே மாதிரி தினம் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்குமா. அப்போ அது ஒரு ஆசீர்வாதமாக நமக்கு போயிடுது. அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் சொல்கிறது நான் தப்புன்னு சொல்லலை, நம்ம மனசு திருப்திக்காக நான் சொல்லிக்கிறேன். ஆனால் உங்களுக்கும் கெட்டது நடக்கக்கூடாது இல்லைங்களா? உங்களுக்கும் அன்னைக்கு நீங்கள் ஏதோ ஒரு வகையில் அதனால் பாதிக்கப்பட்டு தான் அதை செய்கிறீங்க. உங்கள் திருப்திக்காக மனசை திருப்திப்படுத்திக்கிறதுக்காக அதை செய்கிறீங்க. நானுமே அதை செஞ்சுருக்கிறேன். ஆனால் நான் ஒரு சாஸ்திரத்தில் அதை படித்தேன். அன்றைக்கி வந்து பண்ணும் பொழுது மிருகங்களுடைய ஆசீர்வாதம் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு. அதுவும் இதுங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது வந்து, அதுவும் தெருநாய்ங்க வந்து சாப்பாடு போடுறதுக்கே யாரும் இல்லாத, அடைக்கலம் கொடுக்கறதுக்கே யாரும் இல்லாத ஒரு நாய்க்கு வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற சந்தோஷமான சில நிகழ்வுகள் அப்போ நீங்கள் சாப்பாடு போட்டிங்க அப்படின்னா திரும்ப திரும்ப இப்படியே நடக்கணும் அப்படின்னு சொல்லி அது நினைக்குமா. அப்போ திரும்ப திரும்ப உங்கள் வாழ்க்கையில் அது நல்ல காரியம் மீண்டும் மீண்டும் நடக்கும். அது எதுவாக வேணாலும் இருக்கட்டும். உங்கள் வீட்லேயோ உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலையோ எந்த நல்ல சம்பவம் நடந்தாலும் திருப்பி இது நடக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 10 தெருநாய்ங்களுக்காவது மனசார சாப்பாடு போட்டுருங்க. இது வந்து ரொம்ப எளிமையான ஒரு பிராயச்சித்தம். ரொம்ப ரொம்ப ரேஷன் அரிசியே போதும்னு நிறைய இடத்துல நான் சொல்லியிருக்கிறேன். பெருசாக சாப்பாடு வாங்கி போடாதீங்க. பிரியாணி வாங்கி போட்டேன், அது பண்ணேன், இது பண்ணேன், வறுத்த கறி வாங்கி போட்டேன், அது பண்ணேன் அப்படிலாம் சொல்லாதீங்க. ரொம்ப எளிமையான சாப்பாடே இதுங்களுக்கு போதும். ரொம்ப ரொம்ப எளிமையான சாப்பாடு. அது நீங்கள் திதி அன்னைக்கெல்லாம் கொடுக்க வேணாமான்னு சொல்லிட்டு கேட்க வேணாம், கொடுங்க. ஆனால் ரொம்ப திருப்தியாக இது பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ திதிக்கு என்ன பண்ணுறீங்களோ அதை வந்து அப்போ பண்ணாதீங்க. அன்றைக்கி வந்து அதனுடைய ஆசீர்வாதம் அப்படி இருக்க வேண்டாம். இந்த நாள் போல் எந்த நாளும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அது நினைக்காத அளவுக்கு நீங்கள் பண்ணுங்கள். மேக்ஸிமம் அன்றைக்கி கூட விட்டுருங்க, அடுத்த நாள் நீங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு சந்தோஷமான நாள் நிறையா வாழ்க்கையில் வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த தெருநாய்ங்களுக்கு சாப்பாடு போடுங்க. ரெண்டாவது, சந்தோஷமான நாளோ துக்க நாளோ எப்படி வேணாலும் இருக்கட்டும், நம்ம சாஸ்திரம் யாராவது சொன்னாங்க அப்படின்னா திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறோம். திரும்பி பார்த்தா பேய் பிடிச்சிக்குமோ அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனால் சாஸ்திரமே வந்து என்ன சொல்லுதுன்னா, அந்நியன்னு ஒரு படம் எடுத்து அதில் வந்து கருட புராணம்னு ஒரு புஸ்தகம் வந்து அதில் நரகங்களின் வகைகள்லாம் சொல்லி சொல்லி இந்த பாவத்துக்கு இந்த தண்டனை நரகத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது தான் நம்ம வாய் ஆன்னு திறந்துட்டு படம் பார்க்குறோம். ஆனால் அதையே சாஸ்திரம் சொன்னால் நம்ம நம்ப மாட்டேங்கிறோம். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, 28 வகையான நரகங்கள், 21 நரகங்கள், 7 உபநரகங்கள் சேர்ந்து 28 வகையான நரகங்கள் இருக்குது. இது ஸ்ரீமத் பாகவதத்தில் வருது. அதில் ரொம்ப விரிவாகவே வருது. அது படித்தாலே பயமாக இருக்கும். எனக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பயமாக இருக்கும். அது என்ன இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, இப்படிலாம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. இருக்குமான்னு நானே சந்தேகப்படுறேனே அப்படின்னு நினைக்காதீங்க. ஒருவேளை இருந்துருச்சுன்னா அங்கே நரகத்துக்கு எந்த வகையான நரகத்துக்கும் நாம் போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது. அது என்ன வழின்னு கேட்டிங்க அப்படின்னா, அதுதான் இந்த நாய் வளர்க்குறது. தினம் ஒரு ஜீவராசிக்கு வயிறார சாப்பாடு போடணும். அது காக்கா குருவிக்கு கூட போடலாமே அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க. நீங்கள் சாப்பாடு போட்டுட்டு நீங்கள் காக்கா, நான் வந்து 100-200 காக்காவுக்கு மேலே வளர்த்துருக்குறேங்க. தினம் வந்து 1.5 படி அரிசி ஆக்கி போட்டு ஒரு பெரிய கல் தொட்டியில் கொட்டி வச்சுருவேன். இப்போ எங்கள் பக்கத்து வீட்டில் கோழி வளர்த்துறாங்க, அதனால் வந்து என்னால் அதை செய்ய முடியறதில்ல. அட்டைக்கு மேலே வந்து டப்பா வச்சு அதுக்கு மேலே சாப்பாடு போட்டுட்ருக்குறேன். இப்பயும் விடலை. எங்கள் ஊரில் எல்லாம் பட்டாசு வெடித்து அது பண்ணி இது பண்ணி நிறையா காக்காங்க செத்து போயிடுச்சுங்க. இப்போ ஒரு 20 காக்கா தான் இருக்குது. குருவிங்க நிறையா வந்து சாப்பிடும். ஆனால் அதுங்க வயிறார மனசார தான் சாப்பிடுதான்னு உறுதியாக சொல்ல முடியாது. அதுங்க போயிட்டு போயிட்டு வருதுங்க. கொஞ்ச நேரம் உட்காந்து சாப்பிடுதுங்க, அப்புறம் வாயில் கொத்தி எடுத்துகிட்டு போகுதுங்க, திருப்பியும் வருதுங்க. அது வந்து உறுதியாக என்னால் மனசார சொல்ல முடியாது. ஆனால் இதுங்களை மனசார சொல்ல முடியும். இதுங்க நீங்கள் சாப்பாடு போட்டிங்கன்னா நிச்சயமாக கொஞ்சோண்டு ரேஷன் அரிசி போட்டு சாப்பாடு செஞ்சு அதில் தயிர் போட்டோ பால் போட்டோ நீங்கள் பிசைஞ்சு போட்டுட்டிங்க அப்படின்னாவே அது வயிறு ரம்புற அளவுக்கு அது சாப்பிட்டுட்டு தான் வரும். தண்ணி வச்சிங்கனாலும் குடிக்கும், குடிச்சிட்டு அது போய் படுத்துக்கும். நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருக்கிறேன், நாய்ங்களுக்கு சாப்பாடு வயிறு ரொம்ப போட்டிங்கன்னா அது பாருங்கள் காலையில் சாப்பிட்டு வந்துட்டானுங்க. இவனுங்களுக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை என்னென்னா, காலையில் 6 மணிக்கே சாப்பாடு கேட்பானுங்க. நான் எழுந்திரிச்சு வெளியில் வரும்பொழுதே வாசலில் நீட்டி 3 நாயும் படுத்துருக்கும். 3 நாய் தான் இப்போ இருக்குது. இவங்க வந்து இதுக்கு முன்னாடி வளர்த்தன நாய்ங்கெல்லாம் 8 மணிக்கு தான் சாப்பிடுவாங்க. ஆனால் இவங்க மட்டும், அதுவும் இவன் இருக்கிறானே, விஜய் இருக்கிறானே, போட்டே ஆகணும். ஆமாம், போட்டே ஆகணும். 6 மணிக்கெல்லாம் பால் கறந்து முடித்த உடனே அதுலேயே போட்டு அப்படியே போட்டாதான், இல்லைன்னா கோச்சிட்டு போயிடுவான். இவனை தேடி பிடிச்சி அது பெரிய வேலை. அது செய்கிறத விட இவனுக்கு சாப்பாடே 6 மணிக்கு சாப்பாடே போட்டுடலாம். அந்த மாதிரி தான் இவங்க இருக்கிறாங்க. அதனால் நாய்ங்களுக்கு வந்து சாப்பாடு போடுறது ரொம்ப எளிமையான விஷயம் இல்லை, ரொம்ப சுலபமான இனிமையான ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம் கூட. அதனால் நீங்கள் வந்து தெருநாய்ங்களுக்கோ உங்கள் வீட்டு நாய்ங்களுக்கோ தினம் ஒரு நாயை தேடி போய் சாப்பாடு போடுறதுக்கு பதிலாக நம்ம வீட்லேயே ஒன்று தூக்கிட்டு வந்து வச்சு வளர்த்திடலாம். பொட்டை நாய் கூட இப்போலாம் ஆப்ரேஷன் பண்ணி நல்லபடியாக வளர்த்த முடியும். அதனால் நீங்கள் எந்த நாய் கிடைச்சாலும் தெருநாய்கள் எடுத்துகிட்டு வந்து வளர்த்துங்க. விலை கொடுத்து வாங்கிட்டு வந்து வளர்த்தாதீங்க. விலை கொடுத்து வாங்கிட்டு வர வந்து ஏன் வளர்த்தாதீங்கன்னு சொல்கிறேன்னா, அதை விலை கொடுத்து வாங்கிட்டு போகிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க வசதிக்காரங்களாக இருப்பாங்க. அது போய் நல்ல இடத்துல நல்லபடியாக வாழ்ந்துக்கும். ஆனால் தெருநாய்ங்களுக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கறது அப்படிங்கிறது அதுதான் புண்ணியம். விலை கொடுத்து வாங்கிட்டு வர நாய்ங்களை வந்து வளர்த்துறது புண்ணியமா இல்லையான்னு கேட்டிங்கன்னா அது புண்ணியம் இல்லை. நீங்கள் வளர்த்துற மாதிரியே அதுவும் அதை விட சிறப்பாக கூட வளர்த்துறதுக்கு ஆள் இருப்பாங்க. ஆனால் வளர்த்துறதுக்கே ஆள் இல்லாத நாய்ங்க தான் வந்து அதை நீங்கள் வளர்த்துனீங்க அப்படின்னா மட்டும்தான் அந்த புண்ணியம் உங்களுக்கு நிச்சயமாக சேரும். நரகம் போகாமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு நாய்க்கு, தெருநாய்க்கோ அல்லது வீட்டு நாய்க்கோ, வீட்டு நாய் எப்படியும் நம்ம ரொம்ப சாப்பாடு போட்டுருவோம். தெருவுலேருந்து எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வளர்த்துங்க. வளர்த்த முடியலைன்னா தெருநாய்க்கு சாப்பாடு போடுங்க. அல்லது தெருநாய்க்கு சாப்பாடு போடுறவங்கள எதுவும் சொல்லாதீங்க. அதுங்களாம் நாயோட நாயை ஏதோ போட்டுட்டு போகுது, ஏதோ ஒரு நாய் போடுது, ஒரு நாய் திங்குது, அப்படி கூட எங்கெல்லாம் விட்டுருங்க, நாங்களாம் ஏதோ ஒன்று பண்ணிட்டு போயிடுறோம். அல்லது உங்களால் எதுவுமே எங்களால் பண்ண முடியலைங்க, நாங்கள் வந்து பேச்சுலர், எங்களால் எதுவும் பண்ண முடியலன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நாய் வளர்த்துறவங்க நிறைய பேர் இந்த யூடியூப்பில் வராங்க. அம்மா செல்லம் அந்த அக்கா இருக்காங்க, கிருஷ்ணவேணி அவங்க இருக்கிறாங்க. உங்களால் முடிஞ்ச பணத்தை அவங்க அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் அனுப்பி வைங்க. உங்கள் புண்ணியம், உங்களோட நல்ல உங்களுக்கு வந்து வேலை கிடைச்சாவோ, உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் கிடைச்சாவோ, உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்தாவோ, உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடந்தாவோ, இது புண்ணியத்தில் சேரட்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அனுப்பி வச்சுருங்க. அது நிச்சயமாக உங்கள் புண்ணியத்தில் சேருங்க.